Welcome to Quick Bites Stories and Rhymes. Please like and subscribe.
ஒரு காலத்தில் ஒரு சிறிய ஊரில் ஒரு வணிகன் இருந்தான். அவன் தினமும் காய்கறிகளை எடுத்துச் சென்று விற்பனை செய்வான். அவனுக்கு ஒரு கழுதை இருந்தது. அதுவே இந்த கதை நாயகன். ஒரு நாள் வழியில் நடக்கும்போது கழுதைக்கு பசி எடுத்தது போல இருந்தது. அது எதிர்பாராதபடி ஓரமாக இருந்த புல்லுக்கட்டை பார்த்தது. பசுமை புல் வாசனை கூட வந்திருக்கும். இது எனக்குத்தான் என நினைத்து கழுதை சாப்பிடத் தொடங்கியது. அத பக்கத்த வந்த நாய் சொன்னது, ஏ, இது உனக்கான புள்ளி இல்ல, உரிமையாளர் வந்துட போறாரு, வட போயிடலாம். ஆனா எங்க அது கேட்க போறது? கழுதை ஏற்கனவே புல்லில் மூழ்கி விட்டது. ஒரு நாள் முள்ளுக்கட்டின் உரிமையாளர் வந்தார். கழுதை சாப்பிட்டு கொண்டிருந்தது. அடடா, என் புல்ல வச்சு சாப்பிடுறாரு என்று கம்பியால் அடிக்க ஆரம்பித்தார். ஈயோ என்று அழ ஆரம்பித்தது கழுதை. வலியால் நிலை குலைந்தது. வணிகனோ ஓடி வந்தார். நாயு வருந்தியது. நீ சொல்லுவதை கேட்டிருந்தா இப்படி ஆகிருக்குமா? வணிகன் சொன்னான். அறிவில்லாம செயல் செய்தவனுக்கு இந்த மாதிரி தான் முடிவு. அப்போதுதான் கழுதைக்கு உண்மை புரிந்தது. ஆனால் ஆகிவிட்டது தாமதம். பிள்ளைகளே, இந்த கதையின் போதனை என்ன தெரியுமா? யாருடைய சொத்தையும் திருடக்கூடாது. அறிவுடன் வாழ வேண்டும். இல்லையெனில் தண்டனை நம்மை தேடி வரும்.